சில பேர் இன்றைக்கும் திமுகவை பற்றி விமர்சனம் செய்கிறாங்க. இந்துக்களுக்கு திமுக எதிரி எதிரின்னு. ஜெகத் ரட்சகனை பார்த்ததுக்கு பிறகு அதை நீங்க சொல்றீங்க. சில பத்திரிகைகள், ஏன் வேற ஒண்ணும் இல்லை, தினமலர் பத்திரிகையில தொடர்ந்து திட்டமிட்டு ஏதோ நாங்க இந்துக்களுக்கு எதிரி மாதிரி ஒரு தோற்றத்தை தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார். அண்ணா என்ன சொன்னார்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றுதான் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். இந்த கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்ற உடனே பொதுக்குழுவில் நான் பேசுகிற போது என்ன சொன்னேன்னா, எல்லா மதத்திற்கும் நான் பாதுகாவலனாக இருப்பேன், எங்களுடைய கட்சி துணை இருக்கும், ஜாதி மதமெல்லாம் பார்க்க மாட்டோம், ஆகவே எந்த மதத்திற்கும் திமுக எதிரானவர்கள் இல்லை என்று அழுத்தம் திருத்தமாக நான் பொதுக்குழுவிலே பேசியிருக்கிறேன். எதிர்கட்சிகளை மிரட்டுவதற்காக ஐடியை, இன்கம் டேக்ஸை பயன்படுத்துறீங்க. 2 நாளைக்கு முன்னாடி சென்னை கான்ட்ராக்டர் சபேசன் வீட்டில் 15 கோடிய இன்கம் டேக்ஸ் ரைடு போய் எடுத்திருக்கிறீங்க. எடுத்ததற்கு பிறகு சைலண்டா போயிட்டீங்க. அதை பற்றி என்ன விளக்கம் சொல்லியிருக்கீங்களா? அதை பற்றி ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்களா? அது குறித்து அவர்களை அழைத்து விசாரிச்சிருக்கிறீங்களா? இல்லை. ஏன்? அவர் இன்றைக்கு அமைச்சர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP வேலுமணிக்கு மிக மிக வேண்டியவர். நரேந்திர மோடியினுடைய ஆட்சிக்கு எத்தனை மதிப்பெண் அப்படின்னு ஒரு பத்திரிகை நிருபர்கள் கேட்டார்கள். யார் இடத்துல போய்? டாக்டர் ராமதாஸ் இடத்துல. அப்ப அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஜீரோனர், பூஜ்ஜியனர். பூஜ்ஜியத்துக்கு என்ன இருக்கு அதுன்னு சொன்னாரு. இந்த அதிமுக ஆட்சியில வாழ்வாதாரம் பெருகிடுச்சு அப்படின்னாரு. வாழ்வாதாரம் யாருக்கு பெருகி இருக்கோ இல்லையோ, ஐயா குடும்பத்துக்கு பெருகிடுச்சு இந்த கூட்டணியாளர். இந்த ஆட்சியில எது எதெல்லாம் முதலிடத்துக்கு வந்திருக்கு தெரியுமா? ஊழல்ல தமிழகம் முதலிடம், லஞ்சத்துல தமிழகம் முதலிடம், டெங்கு காய்ச்சல்ல தமிழகம் முதலிடம், காச நோயில தமிழகம் முதலிடம். ஆக இதுதான் எடப்பாடியினுடைய சாதனையாக இருக்கிறது. நாடும் நமதே, 40 நமதே.